வணக்கம். இன்று நாம் சுவாரஸ்யமான தகவலை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நடிகர் விஜய் சார் அவர்களின் வெற்றி திரைப்படம் எது என்பதை பற்றியும் வெற்றி பெற்ற விருதுகளை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். விஜய் சார் அவர்களின் ஆரம்ப வாழ்க்கை 1974ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 22ஆம் தேதி சென்னையில் பிறந்தவராக இருக்கிறார். இவருடைய இயற்பெயர் ஜோசப் விஜய் ஆகும். இவர் ஒரு கிறிஸ்தவ வேளாள குலத்தை சார்ந்தவராக இருக்கிறார். எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்கள். இவருடைய தாயார் சோபனா. இவர்கள் பின்னணி பாடகியாக இருக்கிறார். விஜய் சார் அவர்கள் 10வது வயதில் வெற்றி என்ற திரைப்படத்தை 1984இல் நடித்திருந்தார். இதில் குழந்தை நட்சத்திரமாக நடித்திருந்தார். இது எங்கள் நீதி என்ற திரைப்படத்தில் 1988இல் இவர் நடித்திருந்தார். இவர் 18ஆம் வயதில் தந்தையின் இயக்கத்தில் நாளைய தீர்ப்பு என்ற திரைப்படம் 1992ஆம் ஆண்டு முதலில் நடித்திருந்தார். பூவே உனக்காக என்ற திரைப்படம் 1996இல் இவர் நடித்திருந்தார். விஜய் சார் அவர்கள் 62 திரைப்படத்துக்கு மேல் நடித்துள்ளார்கள். தமிழகத்தில் அரசு திரைப்பட விருதுகள் 3, விஜய் விருதுகள், இந்தியா டுடே விருதுகள், சினிமா விருதுகள், விகடன் விருதுகள் 50க்கும் மேற்பட்ட விருதுகளை இவர் வென்றுள்ளார். இவர் இதுவரை 32 பாடல்கள் பாடியுள்ளார் என்பதும் தெரிந்து கொள்ள வேண்டும். நடிப்பு மற்றும் பாடல்கள் மற்றும் இவர் ஒரு சிறந்த ஆடல் கலைஞர் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. காதலுக்கு மரியாதை என்ற திரைப்படம் 1992இல் இவர் நடித்திருந்தார். இதில் வெற்றியும் பெற்றார். இத்திரைப்படத்தில் இவருக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. 2005இல் திருப்பாச்சி என்ற திரைப்படத்தில் சிறந்த நடிகருக்கான விருதும் இவர் பெற்றார். திருப்பாச்சி சிவகாசி என்ற திரைப்படத்திற்காக 2006ஆம் ஆண்டு இவர்களுக்கு விருது வழங்கப்பட்டது. 2007இல் போக்கிரி என்ற திரைப்படமும் அழகிய தமிழ் மகன் என்ற திரைப்படத்திற்கும் விருது வாங்கினார். 2009இல் வேட்டைக்காரன் என்ற திரைப்படத்திலும் இவர் விருது வழங்கினார். 2012இல் துப்பாக்கி நண்பன் என்ற திரைப்படத்திற்காக விருது வாங்கினார். 2004இல் பிலிம் டுடே சிறந்த நடிகருக்கான விருதும், 2004இல் தினகரன் சிறந்த நடிகர் விருதும், 2004இல் சென்னை கார்பரேட் கிளப் சிறந்த நடிகருக்கான விருதும் கில்லி படத்திற்காக 2004இல் இவருக்கு வழங்கப்பட்டது. 2005இல் பொது சேவை அறிவிப்பு 2005க்கு வெள்ளி விருதும் வழங்கப்பட்டது. 2007இல் போக்கிரி என்ற திரைப்படத்திற்காக இவருக்கு சிறந்த நடிகருக்கான விருது வழங்கப்பட்டது. 2009இல் வேட்டைக்காரன் என்ற படத்திற்காகவும் சிறந்த விருதை இவர் பெற்றார். 2012இல் துப்பாக்கி நண்பன் என்ற படத்திற்காக விகடன் சிறந்த நடிகர் விருதையும் இவர் பெற்றார். இந்த பதிவில் நாம் காதலுக்கு மரியாதை என்ற திரைப்படத்தில் 1999இல் வெளியானது என்றும் அதற்கான சிறந்த விருதை விஜய் சார் வாங்கினார் என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.